மாநாட்டில் எவ்வளோ பேர் பங்கேற்பாங்க எதிர்பார்க்கப்படுது மேடம்?
அங்கே நிறைய ஒரு பெரிய அளவு, ஏன்னா கேப்டனுடைய கட்சி கேப்டன் மாநாடுன்னா என்னன்றது இன்னைக்கு உலகமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இதுவரைக்கும்
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
Tamilnadu இல் இதுவரைக்கும் நடந்த அத்தனை மாநாடுகளிலும் மதுரையில் நடந்த மாநாடு தான் இன்னைக்கு வரைக்கும் சரித்திரம். அதுக்கு அடுத்து நடந்த பல்வேறு மாநாடுகள், இளைஞரணி மாநாடு, மகளிர் மாநாடு, அதே போல சேலத்தில் நடந்த மாநாடு, விழுப்புரத்தில் நடந்த மாநாடு, நான் ஒவ்வொன்றா சொல்லிகிட்டே போகலாம். கேப்டன் இருந்த இந்த கட்சி ஆரம்பித்து 20 வருஷம் நாங்கள் நடத்திய மாநாடுகள் அத்தனையுமே தானாக சேர்ந்த கூட்டம். அதுதான் அங்கே முக்கியம். தலைவர் வந்து இந்த தேதி இங்கே வந்து மாநாடு அப்படின்னு சொல்லுவார். அவங்கவுங்க வண்டி வச்சு அவங்கவுங்க சோறு கட்டி அவங்கவுங்க வந்து சேர்ற ஒரு மாநாடு, அதுதான் தேமுதிகவின் மாநாடு என்பதை நான் பெருமையோட இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டேன்.
மேடம், விருதாச்சலம் தொகுதியில் திரும்ப நீங்கள் விருதாச்சலம் தொகுதி நீங்கள் போட்டிருக்கீங்களா மேடம்?
எதுங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, நானே சொல்றேன். விருதாச்சலம் தொகுதி எப்பவுமே எங்க தொகுதியால் எந்த மாற்று கருத்து இல்லை. கேப்டனுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கும் முதல் வெற்றியை கொடுத்த தொகுதி விருதாச்சலம்.
விருதாச்சலம் ஒரு கோட்டை.
இந்த கடலூர் மாவட்டம் விருதகிரீஸ்வரர் அருளால், விருதாம்பிகை அருளால் ஒரு மகத்தான வெற்றியை கொடுத்த தொகுதி. என்றைக்கும் எங்களுடைய நெஞ்சிலிருந்து அகலாத ஒரு தொகுதி. அதனால தான் அந்த சிறப்பு இந்த வாட்டி கடலூர் மாவட்டத்திற்கு அந்த மாநாடுக்கான அந்த சிறப்பு இன்னைக்கு வந்திருக்கு. எனவே உங்கள் எதிர்பார்ப்பு என்ன அப்படின்றது எனக்கு தெரிகிறது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா ஒட்டுமொத்தமாக எல்லாருடைய கலந்தாலோசனைக்கு பிறகு கூட்டணி முடிவு செய்யணும். அதுக்கப்புறம் தொகுதிகள், அதுக்கப்புறம் யார் வேட்பாளர், எந்தெந்த தொகுதி, இதெல்லாமே இருக்குது. ஸோ இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. தெளிவாக உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
மேடம், கூட்டணி இருந்தால் எத்தனை தொகுதி மேடம் கேட்பீங்க?
234 அது வந்து தெரிஞ்சது தானுங்களே. எத்தனை தொகுதி கேட்பீங்க இதெல்லாம் வந்து நம்ம கேட்க முடியாது, சரிங்களா? அது வந்து நிச்சயமாக ஒரு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கென்று ஒரு மரியாதை இருக்குது. மக்களிடையே ஒரு பெரிய ஒரு ரெஸ்பெக்ட். கேப்டன் இன்னைக்கு இல்லாத போது கேப்டன் உயிரை கொடுத்து இந்த கட்சியை வளர்த்துட்டு போயிருக்கிறார், இது உண்மை. அதனால நிச்சயம் தேமுதிகவுக்கான இடம் எல்லா கட்சிக்கும் தெரியும். நிச்சயம் எங்களுக்கான அந்த இடங்களை நாங்கள் பெறுவோம்.
Thank you madam.
Okay okay.